தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்கள் பைபிளை தூக்கலாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிளை தூக்கலாமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பொதுவாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிளை தொடுவதில்லை என்பது வழக்கமாக உள்ளது. உண்மைதான். ஜெபமாலை கையில் வைத்திருப்பார்கள். ஆலயத்துக்கு செல்லும் பொழுது ஜெபமாலை கையில் எடுத்துக்கொண்டு செல்வார்கள். ஆனால் பைபிள் எடுத்துக்கொண்டு செல்ல மாட்டார்கள். மற்ற சபைக்காரங்களை மாதிரி கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிள் படிப்பது கிடையாது. அப்படியே பைபிள் படித்தாலும் அன்னைக்குரிய முதல் வாசகம், ரெண்டாவது வாசகம், நற்செய்தி வாசகம், அந்த பஞ்சாங்கத்தை பார்த்து அப்படியே பைபிள் படிச்சுட்டு அப்படியே இது பண்ணிடுவாங்க. ஆனால் சில பிற சபை கிறிஸ்தவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், 2 மணி நேரம் பைபிள் படிப்பாங்க. பைபிள் படிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அந்த பைபிளை படித்து அந்த வார்த்தைகள் சத்தியம் வந்து உள்வாங்கணும், அப்போந்தான் வந்து அர்த்தம் இருக்குது. அந்த வார்த்தையை வாழ்வாக்கணும், அப்போந்தான் வந்து அர்த்தம் இருக்குது. சும்மா பைபிளை மட்டும் படிச்சுட்டு போனோம்னா தண்ணியில் எழுதின எழுத்து மாதிரி இருக்கக்கூடாது. பைபிளை படித்தோமா நறுக்குன்னு ஒரு வசனம், ஒரு நாளைக்கு ஒரு வசனம் படித்தாலும் அந்த ஒரு வசனம் பசுமரத்தாணி போல் நம்முடைய உள்ளத்தில் பதியணும். அந்த ஒரு வசனத்தின்படி தம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கணும். தினந்தோறும் பைபிள் படிப்பாங்க, ஆனால் யோக்கியமாக இருக்க மாட்டாங்க. தினந்தோறும் பைபிள் படிப்பாங்க, பாம்பு மாதிரி இருப்பாங்க. தினந்தோறும் பைபிள் படிப்பாங்க, பிசாசின் பிள்ளைகளாக இருப்பாங்க, அகங்காரியாக இருப்பாங்க, ராட்சசனாக இருப்பாங்க, கொடூரமானவங்களாக இருப்பாங்க, பணத்தாசை பிடிச்சவங்களா இருப்பாங்க, பேராசை பிடிச்சவங்களா இருப்பாங்க, குடிகாரங்களாக இருப்பாங்க, பெருந்தீனிக்காரங்களாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. நறுக்குன்னு ஒரு 4 வசனம் ஒரு நாளைக்கு படித்தாலும் கூட அந்த வசனம் பசுமரத்தாணி போல உள்ளத்தில் பதியணும். கிறிஸ்தவர்கள் பைபிள் தூக்கலாமா? பைபிள் தூக்கின உடனே சொல்லுவாங்க, ஐயோ இவன் வேறு சபைக்கு போயிட்டான் போல, நம்ம சபைக்கு வர்ற போல, இவன் பைபிளை தூக்குறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ பைபிளை தூக்குனேன் பூரா பார்த்தா பைபிளை தூக்குனா வேறு சபைக்கு போனதா அர்த்தமா? ஏன் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிள் படிக்கக்கூடாதா? பைபிளை தூக்கக்கூடாதுன்னு இருக்கா? தொடக்கூடாதுன்னு இருக்கா? படிக்கக்கூடாதுன்னு இருக்கா? நிறைய கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் வீடுகளில் பைபிளே கிடையாது. அப்படியே பைபிள் இருந்தாலும் மேலே ஆண்டவர் படத்துக்கிட்ட வச்சுருப்பாங்க. என்றைக்காவது சாமியார் வந்தால் தூசி தட்டி எடுப்பாங்க. இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி உதாரணத்துக்கு பைபிளை படிக்கலாமா வேணாமா? பைபிளை படிக்கணும். நீங்கள் ஆலயத்துக்கு போகும்போது நற்கருணைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ அதே மாதிரி முக்கியத்துவம் பைபிளுக்கும் கொடுக்க வேண்டும். நம்ம பழைய ஏற்பாட்டில் பார்க்குறோம், ஆதியாகமம் அது பார்க்குறோம். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர், ஆபிரகாமே நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன் அப்படிங்கிறார். கர்த்தருடைய வார்த்தை ஆபிரகாமுக்கு தரிசனத்தில் உண்டானது. கர்த்தருடைய வார்த்தை தான் அவனுக்கு தரிசனமாக தெரிஞ்சிருக்கு. கர்த்தர் கூட தெரியல, கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு வந்து தரிசனமாக தெரிஞ்சிருக்கு. வார்த்தைனா என்ன? அதுதான் நற்செய்தி, பைபிள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். ஆதியில் இயேசுநாதர் இருந்தார், பிதா இருந்தார், பரிசுத்தாவியானவர் இருந்தான்னு சொல்லலை. ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆதியிலே நற்செய்தி இருந்தது, அதுதான் அர்த்தம். நம்ம திருச்சி சொல்லக்கூடாது, ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு தான் பைபிள் சொல்லியிருக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். யோவானுக்கு எழுதிய முதல் அதிகாரத்தில் சொல்லியிருப்பாங்க. வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்டார். வாக்கு மனிதனானார் யாருன்னா அதான் இயேசுநாதர். அந்த வார்த்தை தான் இயேசுநாதராக பிறந்திருக்கார். அந்த வார்த்தை வாக்கு மனிதரானார், வார்த்தை தான் இயேசுநாதராக பிறந்திருக்காரு, நம்மிடையே குடிகொண்டிருக்கார். இயேசுநாதர் நீங்கள் பரலோகத்தில் இருக்காப்புல, அந்த வார்த்தை நம்மிடம் இருக்குது பைபிள் வடிவத்தில். அதான் அந்த இயேசுநாதரை உருவாக்குனதே அந்த வார்த்தை தான். அந்த வார்த்தையை நம்ம படிக்கணும், அந்த பைபிளை வந்து நம்ம தொடணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் ஒரு இடத்துல சொல்கிறாப்புல, மனிதன் அப்பத்தினால் மட்டுமல்ல கடவுளுடைய வாயிலிருந்து வரும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் உயிர் வாழ்கிறான் அப்படின்னு சொல்கிறார். நீங்கள் வந்து சோறு சாப்பிட்றதுனால மட்டும் உயிர் வாழ்கிறது கிடையாது. உங்களுக்கு வாழ்க்கையை கொடுப்பது ஆண்டவருடைய வார்த்தை. கடவுளுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தையினாலும் உயிர் வாழ்வான் அப்படிங்கிறார். அப்போ அந்த வார்த்தை தான் நமக்கு வாழ்வை கொடுக்குது. அப்போ அந்த வார்த்தையோட முக்கியத்துவத்தை கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது பாருங்க, நூற்றுக்கு அதிபதி அவனுடைய வீட்டில் அவன் என்ன சொல்கிறான், அவன் பிள்ளை வேலைக்காரன் சுகம் இல்லாமல் இருக்கான். அப்போ சொல்கிறாப்புல, என் வீட்டுக்குள் பிரவேசிக்க நான் பாத்திரன் அல்ல ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் வேலைக்காரன் பிழைப்பான் அப்படிங்கிறாப்புல. அந்த எஜமானருடைய வீடு அங்கே தள்ளி இருக்குது, ஒரு ஊரில் இருக்குது. இயேசுநாதர் ஒரு ஊரில் இருக்காப்புல. அந்த எஜமானர் வந்து இயேசுநாதர்ட்ட வந்து என்ன சொல்கிறாப்புல, ஆண்டவரே நீர் நேராக கூட என் வீட்டுக்கு வந்து வேலைக்காரனை தொட்டு குணமாக்க வேண்டாம், ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், என் வேலைக்காரன் பிழைத்து கொள்வான் அப்படிங்கிறாப்புல. அப்போ ஆண்டவர் வாயிலிருந்து வர வார்த்தையை வந்து அவன் விசுவசிக்கிறான், நம்புறான். அதுதான் நற்செய்தி. அடுத்தது பாருங்க, இயேசுநாதர் அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தி பிணியாளிகள் எல்லாம் சொஸ்தமாக்கினார் அப்படின்னு சொல்லுது. பேய் பிடிச்சவங்களை கூட்டிகிட்டு வர்றாங்க, நோயாளிகளை கொண்டு வர்றாங்க. அவர் என்ன சொல்றாரு, அந்த ஆவிகளை தமது வார்த்தையினாலே துரத்தினார் அப்படிங்கிறார். அவர் வார்த்தையை கொண்டு தான் துரத்தியிருக்காப்புல. நோயாளிகளை குணமாக்கியிருக்காருன்னா இயேசுநாதர் அவருடைய கடவுளுடைய வார்த்தையை கொண்டு தான் குணமாக்கியிருக்கார். அப்போ அந்த கடவுளுடைய வார்த்தை எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அடுத்த இயேசுநாதர் சொல்கிறாப்புல, வானமும் பூமியும் அழிந்து போகும், என்னுடைய வார்த்தையோ அழிந்து போகாது அப்படிங்கிறார். இந்த வானம் அழிந்து போகும், பூமி அழிந்து போகும், என்னுடைய வார்த்தை அழிந்து போகாது அப்படிங்கிறார். ஏன்னா இந்த வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு முன்பாகவே வார்த்தை இருந்தது. ஆம், ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு. ஆதியிலே வானம் இருந்தது, பூமி இருந்தது, கடல் இருந்தது அப்படின்னா சொல்லலாம். ஆதியிலே வார்த்தை இருந்ததுன்னு சொல்லியிருக்கு. அதான் இந்த இடத்துல தான் சொல்கிறாப்புல, இந்த வானமும் பூமியும் ஒரு நாள் அழிந்து போகும், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது, என்னுடைய வார்த்தை ஒருபோதும் அழியாது அப்படிங்கிறார். அடுத்தது பாருங்க, ஒரு முக்கியமான வசனம். அன்னை மரியாள் வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது கபிரியேல் தூதர் கன்னி மரியாளுக்கு மங்கள வார்த்தை சொல்கிறாப்புல, அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லும்போது அன்னை மரியாள் என்ன சொல்கிறாங்க, உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது அப்படிங்கிறாங்க. உம்முடைய வார்த்தையின்படியே எனக்கு ஆக கடவுது. அந்த வார்த்தையை வந்து எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. எஸ் நான் சொல்கிறாப்புல, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறார். ஆண்டவருடைய வார்த்தை, அந்த வார்த்தையை கை கொண்டால் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை அப்படிங்கிறார். அதாவது ஆண்டவருடைய வார்த்தையை படித்தா மட்டும் போதாது, அதை கை கொள்ள வேண்டும், கடைபிடிக்க வேண்டும். அதை கடைபிடித்தால் உங்களுக்கு என்றென்றைக்கும் மரணமே கிடையாது அப்படிங்கிறார். மரணம்னா என்ன? இந்த உலகத்தில் மரணம் இருப்போம், நித்திய மரணம் கிடையாது, நித்திய வாழ்வு, நிலை வாழ்வு தான் அப்படிங்கிறார். முடிவில்லாத வாழ்வு அப்படின்னா என்ன? பரலோகம், மோட்சம்தான். ஆண்டவருடைய வார்த்தையை கடைபிடித்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு மரணம் கிடையாது, நித்திய மரணம் கிடையாது, நிலையான மரணம் கிடையாது. நித்திய வாழ்வு, நிலையான வாழ்வு, முடிவில்லாத வாழ்வு, பரலோக வாழ்வு தான் உங்களுக்கு நிச்சயம் அப்படிங்கிறார். பொய் சொல்லாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பிறன் மனைவியை இச்சிக்க விரும்பாத இருப்பாயாக அப்படின்லாம் சொல்கிறாப்புல. இதெல்லாம் நம்ம ஆண்டவருடைய வார்த்தை, அதை கடைபிடிக்கணும். நீ உன்னை நேசிப்பதை போல் பிறனை நேசி, உனக்கு பிறர் என்ன செய்யணும் விரும்புகிறாங்களோ அதை பிறருக்கு செய் அப்படிங்கிறார். இந்த ரெண்டு கட்டளையே பைபிள் அடங்கிருச்சுங்கிறார். இதை நீ கடைபிடி, இந்த வார்த்தையை கடைபிடி. உயிர்களை நேசி, அடுத்தவங்ககிட்ட பொறாமப்படாத, பேராசைப்படாத, பெருந்தினிக்காரனாராத, குடிகாரனாராத. இதுதான் ஆண்டவருடைய வார்த்தை. இதை கைக்கொள், உனக்கு வந்து நித்திய மரணம் கிடையாது, நீ என்னைக்கும் பரலோகம்தான் அப்படிங்கிறார். அதான் என்ன சொல்றாரு, ஒருவன் என் வார்த்தையை கை கொண்டால் அவன் என்றென்றைக்கும் மரணத்தை காண்பதில்லை அப்படிங்கிறார். ஆண்டவருடைய வார்த்தையை படித்தா மட்டும் போதாது, அதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிறாப்புல. அடுத்து என்ன சொல்றாப்புல, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும் அப்படின்னு சொல்றார்.
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களிலும் இருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது செய்யப்படும் அப்படிங்கிறார். நீங்கள் ஜெபம் பண்ணுறீங்க பார்த்தீங்களா? ஜெபம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள் இருக்குதா நல்லா யோசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா அந்த வார்த்தையின்படி நீங்கள் நடப்பீங்க. அந்த வார்த்தையை நீங்கள் வாழ்வாக்கினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெபத்தில் என்ன கேட்டுக்கொள்கிறீர்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறார். அப்போ அந்த ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம எவ்வளோ ஆண்டவர் இந்த வார்த்தைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறார் பாருங்க. நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களிலும் இருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நாம் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கணுமா? அப்போ ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருக்கணும். அடுத்து என்ன சொல்கிறாங்க? பரலோகத்தில் சாட்சியிடுபவர்கள் மூவர் அப்படிங்கிறாப்புல. அது யாரு? பரலோகத்தில் சாட்சியிடுபவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே அப்படிங்கிறார். பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி. பிதாவானவர் நம்ம சொல்கிறோம் பிதா, சுதன், பரிசுத்தாவி. இதில் சுதனை வரல, பிதா பரிசுத்தாவி இருக்காரு, இயேசுநாதர் தான் சுதன். சுதனுக்கு பதிலாக வார்த்தை இடம்பெறாரு. இந்த பரலோகத்தில் நம்மளை குறித்து சாட்சியிடுறவங்க யாருன்னு கேட்டால் இந்த பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி இந்த 3 பேர் தான் சாட்சியிடுவாங்க. நம்ம செத்து மேலே போன பிறகு நம்மளை பற்றி சாட்சி சொல்கிறவங்க யாருன்னு கேட்டால் பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர். இயேசுநாதர் கூட நம்ம சாட்சி சொல்ல மாட்டார், இவன் நல்லவன் இவன் யோக்கியன்ட்டு. பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர் இந்த 3 பேர் தான் வந்து சாட்சி சொல்கிறாங்க. இயேசுநாதரை கூட கழட்டி விட்டாங்க. அப்போ இந்த வார்த்தை எவ்வளவுக்கு முக்கியத்துவம் புரிஞ்சுக்கோங்க. ஆண்டவருடைய வார்த்தை இது வாழ்வளிக்கும் நூல் உங்களுடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷமாவது திறந்து படிங்க. கத்தோலிக்கர்கள் பைபிள் படிக்கக்கூடாதுன்னு யாருமே சொல்லலை. பைபிள் படித்தா பிறகு சபை கிறிஸ்தவர்கள் அப்படின்னு யாரும் சொல்லலை. வேறு சபைக்கு போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. சொன்னால் சொல்லிட்டு போட்டு அதை பற்றி கவலை இல்லை. ஆண்டவருடைய வார்த்தையை படிங்க. படிக்கிறதோட மட்டும் நிற்கக்கூடாது, அதை நம்ம வாழ்வாக்கணும், அதை வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அப்போ தான் அதுக்கு பலன் இருக்குது. சும்மா நம்ம வந்து மேலோட்டமாக நான் ஒரு நாளைக்கு 5 வசனம் படிப்பேன், 5 அதிகாரம் படிப்பேன், 10 அதிகாரம் படிப்பேன், ஒரு நாளைக்கு ஒரு புத்தகம் படிப்பேன், மத்தேயு ஃபுல்லாக ஒரு நாளில் படித்து முடிச்சிருவேன், மார்க் ஃபுல்லாக ஒரு நாளில் படித்து முடிச்சிருவேன். அந்த படிக்கப்பட்ட வசனங்கள் பசுமரத்தாணி போல் உங்களுடைய வார்த்தையில் பதியணும். நறுக்கு 4 வசனம் படித்தா கூட உங்களை மாற்றணும். அதுதான் முக்கியம். அந்த வார்த்தைகளை கடைபிடிக்கணும். ஆக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிள் தூக்கக்கூடாதுன்னு சொல்லலை, பைபிளை எடுத்து படிக்கலாம். டெய்லி ஒரு மத்தேயு அதிகாரம், மார்க் அதிகாரம் அப்படின்லாம் சொல்லலை. டெய்லி ஒரு 4 வசனம் நறுக்குன்னு படிங்க. அந்த வசனத்தை உள்வாங்கிக்கோங்க. அந்த வசனத்தின்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்க. நீங்கள் கண்டிப்பாக ஜபத்தில் நீங்கள் கேட்பதெல்லாம் விரும்பி நடக்கும். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கும்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் அற்புதம் நடக்கணும்னா பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு அற்புதம் நடக்கும். அதை புரிஞ்சுக்கோங்க. பைபிள் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அற்புதம் நடக்கும். தனியாக அதுக்குன்னு அற்புதம் நடக்கிறதுக்கு வந்து ஆண்டவர் நேரம் ஒதுக்க மாட்டார். நீங்கள் பைபிள் மட்டும் டெய்லி எடுத்து படிக்க ஆரம்பிங்க, உங்களுடைய வீட்டில் அற்புதம் நடக்கும். பைபிள் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க, அற்புதம் ஒரு பக்கத்தில் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்கும். சரியா? அதனால் கண்டிப்பாக கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் பைபிள் எடுத்து படிங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார்.